வான்முகில் வளாது பெய்க, வளிமலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா துயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவன் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
தான தந்தன தானானா தந்தன தான தன தான தன தான தந்தன தானானா.
தையரவன் தன்னில் பள்ளி கொண்டு
மீன் பாடும் தேனாடாம் மட்டுமா நகரதனில் வயலும் வயல் சூழ்ந்த நிலங்களும் வனமும் மேடும் சூழ்ந்த இயற்கை எழில்மிக்க எண்ணம்பால பூவலில் ஆலையடி மரநிழலில் தானாக தோன்றி அடியவர்கள் கண்ணெதிரே காட்சி கொடுத்து தேடி வரும் அடியவர்க்கு நல்லருளை வாரி அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நரசிம்ம சுவாமி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் 2025.
அருளுமங்கள் நரசிம்மரை வையகம் அழைப்போம். பிரணவ பொருளான பிள்ளையாரே, காரண செல்வ கணபதியே, நாரணன் பூவலூர் நரசிம்மன் கும்மிக்கு பூரணமாக.
எம்பெருமானின் திருவிழா ஆரம்பம் 12/6/2025 வியாழக்கிழமை.
தாயான எங்கள் நான்முகனாரின் தேவியரே, பூலோகம் தன்னில் பூவலூர் பதிவந்த நரசிம்மன் கும்மிக்கு அருள்.
எம்பெருமானின் திருவிழா கால பூசைகள் 16/6/2025 திங்கட்கிழமை இரவுடன் நிறைவுற்று 17/6/2025 செவ்வாய்க்கிழமை காலை எம்பெருமான் தீர்த்தமாடுதலுடன் இனிதே நிறைவுறுகிறது.
ஆஞ்சநேயா, நெஞ்சினில் ராமனை நிறுத்தியவா, பஞ்சமின்றி நரசிம்மர் துதி பாட தஞ்சம கருணையை தந்திடுவீர். இடுமெழுகாய் விளங்கிடவே விஜயலட்சுமி விரும்பிட.
நரசிம்ம பெருமான் மெய்யடியார்களே, தாங்களும் ஆலயம் வருகை தந்து எம்பெருமானின் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற எம்பெருமானின் உள்வீதி வெளிவீதி திருவிழா பூசையிலும் கலந்து கொண்டு எம்பெருமானின் ஆலயத்தில் உற்சவகால கலை நிகழ்வுகளான வடமொழி தென்மொழி எனும் கூத்துக்கலைகளும் மேடை நாடகங்களும் இடம்பெற காத்திருக்கின்றதால் எம்பெருமானின் ஆலயத்திற்கு வருகை தருகின்ற அடியவர்கள் எம்பெருமானின் ஆலயத்தில் இடம்பெறுகின்ற பூசையிலும் கலந்து எம்பெருமானின் ஆலயத்தில் நிகழுகின்ற கலை நிகழ்வுகளையும் கண்டுகளித்து எம்பெருமானின் அருள் பெற்று வீடேகுமாறு உங்களை வருக வருகவென அழைத்த வண்ணம் உள்ளனர் எண்ணம்பாலப்பூவல் நரசிம்ம சுவாமி ஆலய பரிபாலன சபையினரும் கிராம வாழ் மக்களும். நன்றி.
உடைத்த நரசிம்மரும் கோபத்தினால் கொடு ரூபமாய் நிற்கவே குழந்தையும் கவியாலே கொண்டு விட்டார். தந்தன தான தன தான தன தான.